எல்லாருக்கும் நமஸ்காரம். வாழ்க்கையில் வந்து நம்ம ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் வந்து ஆத்ம சமர்ப்பணம் வேண்டும். ஆத்ம சமர்ப்பணம்னா வேதத்தின் பார்வையில் வந்து நம்மளுடைய ஆத்மாவை, அதாவது நாம் வந்து ஜீவாத்மா, நம்மளுடைய ஆத்மாவை பரிபூர்ணமாக பரமாத்மனின் சரணத்திற்கு எடுத்து செல்வது ஆத்ம சமர்ப்பணம். இதை வந்து யோக சூத்திரத்தில் வந்து ஈஸ்வர பிரணிதான்னு சொல்லுவாங்க. ஈஸ்வர பிரணிதானை பற்றி நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. என்னென்னா, எப்படி நம்ம அந்த ஸ்டேட்டஸ் அடையிறது, நாம் செய்கின்ற கர்மத்தை எப்படி நம்ம பரிபூர்ணமாக இறைவனுடைய சரணாகத்தியில் வந்து ஒப்படைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோன்னா, இதை பற்றி நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இங்கிலீஷில் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி இந்த வீடியோவும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். ஆத்ம சமர்ப்பணம், இறைவனுடைய பரிபூர்ண பக்தி. இறைவனுடைய பக்தினா கோவிலுக்கு போயிட்டு அங்க பிரதட்சிணம் பண்ணி அடி பிரதட்சிணம் பண்ணி பாலாபிஷேகம் நெய்யாபிஷேகம் பண்ணுறது கிடையவே கிடையாது. இறைவனுடைய பக்தினா இறைவன் வேதத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காரோ அதை வாழ்க்கையில் வந்து எப்படி கடைப்பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறோமா இல்லையா, அதுதான் இறைவனுடைய பக்தி. முழுசாக நூறு பர்சன்ட் நம்ம சம் கடைப்பிடிக்கிறோன்னா வேதத்தில் இருக்கிற விஷயத்த நாம் வந்து இறைவனுடைய பக்தி செய்பவன் இல்லை பக்தி செய்பவள். வேதத்தில் இருக்கிற விஷயத்த கேட்குறோம், ஆனால் அதை கடைப்பிடிக்கலைன்னா நமக்கு இறைவன் பக்தியே கிடையாது, இறைவன் மேலே நம்பிக்கையே கிடையாது, இறைவன் மேலே பயமே கிடையாதுன்னு அர்த்தம். ஸோ ஆத்ம சமர்ப்பணத்தை வந்து அடையறதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்டெப்பு வந்து சுவாமி சத்யபதி மகராஜ் அவர் சொல்லியிருக்கார் அவருடைய பிரவச்சனங்களில். ரொம்ப அருமையான விஷயம். முதல்ல வந்து எந்த கர்மத்தை செய்வதற்கு முன்னாலும் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோன்னா அந்த செய்யறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட கேளு, நீ இந்த காரியத்தை செய்ய போகிற அப்படிங்கன்னா இறைவன்கிட்ட கேட்டு அந்த காரியத்தை செய். உதாரணத்துக்கு வந்து காலம்பரை எழுந்துக்கிறோம். காலம்பரை எழுந்த உடனே நம்ம செய்யக்கூடிய முதல் முக்கியமான கர்மம் வந்து இறை உபாசனை. காலம்பரை எழுந்த உடனே பல் தேய்ச்சிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு வந்து ஆசனத்தில் உட்காந்து இறை உபாசனை செய்யணும். இறை உபாசனைனா தியானம் செய்யணும், நாம ஜபம் செய்யணும், அக்னிஹோத்திரம் செய்யணும். இந்த உபாசனை வந்து குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது நீடிக்கணும். ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் பண்ணால் இன்னும் நல்லது. காலம்பரை நீங்கள் அதிகாலையில் மூன்றரை மணிக்கு எழுந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மணி நேரம் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கூட அவ்வளோ நேரம் ஆகாது. நீங்கள் வேலை பார்க்குற ஆளாக இருந்தால் கூட உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு முடிச்சிடலாம் எல்லாத்தையும். பிஸ்னஸ் போகிற ஆள் அப்படி இருந்தால் கூட சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ எழுந்து உட்கார்ந்த உடனே இறைவனை உபாசனை செய்வதற்கு முன்னால் இறைவன்கிட்ட கேளுங்க, ஹே இறைவா, நான் வந்து உன்னுடைய உபாசனை செய்ய போகிறேன், இறைவன்கிட்ட பர்மிஷன் கேளுங்க. ஸோ இறைவன்கிட்ட நம்ம பர்மிஷன் கேட்கும்பொழுது இறைவன் அதற்கு பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா இறைவனுக்கு உருவம் இல்லை, இறைவனுக்கு வாய் கிடையாது பேசி பேசி வந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அதனால் நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் என்ன எடுத்துக்கணும்னா, இறைவனுடைய அனுமதி வாங்கிறதுக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வேதம். வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு? காலம்பரம் எழுந்த உடனே பாத்ரூம் போயிட்டு பல் தேய்ச்சிட்டு உடம்பு ஃப்ரெஷ்ஷான உடனே குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணு, முடியலன்னா குளிக்கலைனாலும் பரவாயில்ல, உடம்பு தூய்மையாக இருந்தால் ஆசனத்தில் உட்காந்து நாம ஜபம் செய். இறைவன் சொல்கிறார் வேதத்தில், தோஷாவஸ்தக திவே திவே நமோ பரந்தயே மசி, காலை மாலை ரெண்டு வேளையிலையும் என்னுடைய உபாசனை செய். ஸோ இறைவனை கேட்டு அந்த வேலையை செய்யணும். இது வந்து சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள். இதை வந்து லைஃப்பில் இருக்கிற எல்லா சுச்சுவேஷன்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம், பண்ணணும். அப்படி பண்ணாதான் ஆத்ம சமர்ப்பணம் ஏற்படும். உதாரணத்துக்கு வந்து உங்களுடைய ஒரு ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை யாரோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு மிட் நைட் ஆகிடுச்சு, பன்னெண்டு மணி ப ஒரு மணிக்கு அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் வருது உங்கள் வீட்டுக்கு, எங்கள் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை சார் கொஞ்சம் வாங்க, இல்லாட்டி என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை சார் கொஞ்சம் வாங்கன்னு ஃபோன் பண்ணுறாங்க, இல்லை எங்கள் அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணணும். வேதத்தில் வந்து பர உபகாரி க கர்மம் செய்கிறதுக்கு இறைவன் சொல்கிறார், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணு. ஸோ அவங்களுக்கு வேறு கதி இல்லாத பொழுது உங்ககிட்ட ரீச் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் பசங்க, அவங்களுடைய பசங்க ட்ராவலில் இருக்காங்க, இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரீச் பண்ண உடனே இறைவன்கிட்ட இறைவன்கிட்ட சொல்லிட்டு அந்த வேலையை செய்யுங்க. இது வந்து முதல் ஸ்டெப்பு. இறைவனை கேட்டு எல்லா காரியமும் செய்யுங்க. அப்படி இறைவனை கேட்கும் பொழுது அதற்கான பதில் நோவா வந்ததுன்னா, இல்லை பண்ணாத அப்படிங்கிற விஷயம் வந்ததுன்னா, அதாவது வேதத்தில் இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வேத வழியில் இருக்கீங்க, உங்களுடைய நண்பர் வந்து கோவிலுக்கு கூப்பிட்றாரு, வா இந்த கோவில் போயிட்டு வரலாம், இந்த இடத்துல வந்து மெட்ராஸில் மருந்தீஸ்வரர் கோவில் ரொம்ப பிரசித்தமான கோவில், இங்கே போயிட்டு வரலான்னு கூப்பிட்றாரு. நீங்கள் வந்து வேறு ஊரில் இருக்கீங்க, இல்லாட்டி தூரத்தில் இருக்கீங்க, திருவான்மியூரில் இருக்க மருந்தீஸ்வரர் கோவில். ஸோ இறைவனை கேளுங்க, இந்த இந்த வேலைக்காக நான் போகலாமா வேண்டாமா? இறைவன் சொல்கிறாரு போகக்கூடாது வேதத்தில். ஸோ வேதத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணோம். இறைவன் போகக்கூடாதுன்னு சொன்ன பிறகு உங்களுடைய நண்பராக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அதை மறுக்க வேண்டும். ஆச அதாவது கோபப்பட்டு மறுக்கக்கூடாது. எடு எடுத்து சொல்லி, இல்லைப்பா எனக்கு வேறு வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன். உங்கள் வீட்டுக்கே கெஸ்ட்டு வருவாங்க, எங்கள் வீட்டிலன்னு நடந்திருக்கு, வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க, பாம்பேலேருந்து கிளம்பி வருவாங்க, இல்லை வந்து அமெரிக்காலேருந்து வருவாங்க. வந்த உடனே சரி மகாபலிபுரம் போயிட்டு வரலாம், அந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது, அந்த இடத்துல நிறையா ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்குது, பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, எப்படி இருந்தாலும் கோவிலுக்கு போகிறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் வேத வழியில் இருக்கீங்கன்னா இறைவனை கேளுங்க. இறைவன் சொல்கிறாரு போகாத, சிம்பிள். நீ அமெரிக்காலேருந்து வந்தாலும் சரி, யூரோப்லேருந்து வந்தாலும் சரி, இறைவனை எதிர்த்து நம்ம வேலை செய்யக்கூடாது, சிம்பிள். இந்த ஒரு ஃபார்முலாவை கடைப்பிடிச்சா நம்மளுடைய ஆத்ம சமர்ப்பணம் ஆரம்பிச்சிருவோம் ஆரம்பிச்சிடும் அன்னிலேருந்து வாழ்க்கையில்.
முதல்ல அவனை கேட்டு வேலை செய்யணும். ரெண்டாவது வந்து எந்த வேலை செஞ்சாலும் அவனுடைய ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணணும். இறைவன் வந்து சர்வ வியாபி, வேதத்தில் சொல்கிறாரு சபரியகாத், எல்லா இடத்துலையும் அந்த இறைவன் இருக்கிறான். ரூம்குள்ளே நீ தனியாக இருக்கேன்னு நினைக்காத, உன் ரூம்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க. நீ தனியாக இருந்தால் ரெண்டு பேர் இருக்காங்க. உங்கள் வீட்டில் வந்து நீயும் மனைவி இருந்தால் மூணு பேர் இருக்காங்க. நீ மனைவி பிள்ளை இருந்தால் நாலு பேர் இருக்காங்க. ஏன்னா இறைவன் எப்பொழுதுமே இருக்கார். பூத பவிஷ்ய வர்த்தமானம், இறந்த காலம், எதிர்காலம், கடந்த காலம், எல்லா சமயத்திலும் இருப்பவன் பரமேஸ்வரன். ஸோ அதனால் இறைவனுடைய ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணு. முதல் விஷயம் இறைவனை கேட்டு அந்த வேலையை செய். இறைவனை கேட்டு அந்த வேலையை செய்யறதுக்கு உங்களுக்கு தெரியல, இது வேதத்தில் இருக்கா இல்லையான்னு தெரியலன்னா என்னுடைய சேனல் கோத்ரூ பண்ணுங்கள். எல்லா சுச்சுவேஷன் பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் என்னுடைய சேனலில். டவுட்டாக இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இப்போ நானே நிறையா விஷயங்கள் வேதத்திற்கு எதிராக செஞ்சுருக்கேன். செஞ்சுட்டு எல்லாரும் செய்வோம். ஏன்னா வந்து மனசு வந்து நம்மளை தூண்டும், இந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்னு தூண்டும். உதாரணத்துக்கு வந்து சிகரெட் பிடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருந்தால் சிகரெட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி இறைவனை கேளுங்க, இதை நான் குடிக்கலாமா கூடாதான்னு. இறைவன் வேண்டான்னு சொல்கிறார் வேதத்தில். பட் இருந்தாலும் நம்மளுடைய மனசு தூண்டும், நம்ம அதை பிடிச்சிடுவோம். சிகரெட் பிடிச்சிடுவோம், தண்ணி அடிச்சிடுவோம், டான்ஸ் ஆடிடுவோம், கோயிலுக்கு போயிடுவோம், இந்த மாதிரி வேலைகள் செய்வோம். பட் தினசரி இதை பழக்கப்படுத்திட்டே வந்து ஒரு தடவை நம்ம திருட சங்கல்பம் பண்ணிட்டோன்னா, இறைவனை கேட்டு நான் செய்வேன், இறைவன் வேணான்னா அதை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற சங்கல்பம் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை வராது. மனசு புஷ் பண்ணாலும் அதை மனசை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி அதை அடக்கிறதுக்கு உங்களுக்கு தெம்பு வந்துடும் உள்ளுக்குள்ளேருந்து. ஸோ முதல்ல கேட்டு செய்யுங்க. ரெண்டாவது கேட்ட பிறகு நீங்கள் செய்கின்ற பொழுது, இப்போ நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன், கார் ஓட்டின்னு இருக்கேன், ஆஃபீஸ்க்கு போகும்பொழுது காரில் நான் தனியாக போகல, என் பக்கத்தில் இறைவன் இருக்கார், வெளியில் காருக்கு வெளியில் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார் இறைவன். ஸோ அவருடைய ப்ரெசன்ஸை நம்ம ஃபீல் பண்ணணும். ஹே இறைவா, நான் உன்னை பார்க்க முடியாது, ஆனால் நீ என்னை பார்க்கிறாய்ங்கிற ஃபீலிங் வரணும் உள்ளுக்குள்ளே. அப்போ தான் நம்ம தப்பு செய்ய மாட்டோம். இது ரெண்டாவது விஷயம். சம் பரிபூர்ண ஆத்ம சமர்ப்பணத்திற்கான ரெண்டாவது விஷயம் வந்து ஃபீல் his presence. அப்புறம் மூணாவது விஷயம், ஒரு வேலை செய்கிறீங்க, இப்போ பக்கத்து வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, நைட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறீங்க, ஐசியூவில் அட்மிட் பண்ணுறாங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் நடக்கிறது சரியாயிடுச்சு, மூணு மணிக்கு ரிட்டர்ன் வந்துடுறீங்க, அவங்கள கூப்பிட்டு எல்லாமே சரியாயிடுச்சு, வயிற்று வலின்னு கூப்பிட்டு போகிறீங்க, சரியாயிடுச்சு. ஸோ நீங்கள் செய்கின்ற கர்மத்தை நீங்கள் வந்து அதை வந்து அகங்காரத்தோடு எடுத்துக்கூடாது. ஆஹா, நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது, இப்போ சப்போஸ் நான் இன்றைக்கி வரலைன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க என்ன ஆயிருப்பாங்க அப்படிங்கிற அகங்காரம் உங்களுக்கு வரக்கூடாது. ஸோ அதனால் மூன்றாவது விஷயம் ஆத்ம சமர்ப்பணத்திற்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள எல்லா வசதிகளும் இறைவனுடையது, இதன் நமங்கிற திங்கிங் வரணும்.
நம்மக்கிட்ட கார் கொடுத்துருக்காரு இறைவன், ஃபோன் கொடுத்துருக்காரு இறைவன், நல்ல வீடு இருக்குது, வசதி இருக்குது, கார் ஏசி இருக்குது, அழகான மனைவி, அழகான ஹஸ்பண்டு, நல்ல பிள்ளைகள், சில பேருக்கு பிள்ளை இல்லை, எதுவாக இருந்தாலும் இறைவன் நமக்கு கொடுத்தது இதன் நம்ம. ஸோ அந்த இடத்துல நம்மளுடைய அகங்காரம் வரக்கூடாது. நம்ம வயசானவங்க இருக்காங்க, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, கிராமத்துக்கு போகிறீங்க, உங்கள் தாத்தா பாட்டிக்கு நீங்கள் சமைச்சு போடுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சமைக்கும் பொழுது இந்த மாதிரி இந்த மாதிரி சேவை பண்ண முடியாது எங்கள் தாத்தா பாட்டிக்குங்கிற நினப்பு பண்ணாதீங்க. மனசுக்குள்ளே இதன் நமமன்னு சொல்லிட்டு சமையல் பண்ணுங்கள். இது வந்து மூன்றாவது முக்கியமான விஷயம் ஆத்ம சமர்ப்பணத்திற்கு. முதல் விஷயம் அவனை கேட்டு வேலை செய். ரெண்டாவது விஷயம் அவனுடைய ப்ரெசன்ஸை, அவனுடைய அவன் எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருக்கிறாங்கிற விஷயத்தை உணர்றது. மூன்றாவது வந்து இது என்னுடையது அல்ல, நான் செய்கின்ற காரியம், இந்த கர்மம் எதுவுமே என் என்ன என்னுடைய என்னுடைய விஷயம் இல்லை, இது எல்லாமே அவன் கொடு ஏற்படுத்தி கொடுத்த சா சாதனம். சாதனம்னா மனசு, நமக்கு இறைவன் மனசு படைச்சு கொடுத்துருக்காரு, உடம்பு படைச்சு கொடுத்துருக்காரு. ஜீவாத்மா பற்றி பிரளய அவஸ் பிர பிரளய காலத்தில், அதாவது உலகம் இல்லாத தருணத்தில் ஜீவாத்மா பற்றி சொல்லும்பொழுது இறைவன் சொல்கிறாரு, ஜீவாத்மாக்கள் எண்ணற்ற ஜீவாத்மாக்கள் இருந்தன, ஆனால் சுஷுப்தியில் இருந்தன. சுஷுப்தினா மயக்கம், மயக்கம்னா கோமா ஸ்டேஜ். ஸோ ஜீவாத்மா சேத்தன பொருளாக இருந்தாலும் உடல் இல்லாத தருணத்தில் ஜீவாத்மா மயக்கத்திலே இருக்கும். உடலும் உலகமும் இல்லாத தருணத்தில் ஜீவாத்மாவால் நான் தான் ஜீவாத்மாங்கிற உணர்ச்சி கூட இருக்காது. அதுக்கு அவ்வளோ சக்தி சக்தி ஹீனமான பொருள், பலம் இல்லாத பொருள், பலம் இதா இல்லாத தத்துவம். அந்த பலமற்ற ஜீவாத்மாவிற்கு மனம், பிராணம், இந்திரியங்கள், உடல், புத்தி மூலமாக பலத்தை அளிக்கும் பரமேஸ்வரா, ஹே ஆத்மதா பலதா எஸ்ய விஸ்வ உபாசதே. ஆத்மாவிற்கு பலத்தை அளிப்பவன் பரமேஸ்வரன். ஆத்மாக்கு உடம்பு இல்லைன்னா ஆத்மாவால் நான் தான் ஜீவாத்மாங்கிற விஷயம் கூட உணர முடியாது. ஸோ அப்படி ஒன்றுமே இல்லாத நம்ம வந்து ஓஹோன்னு ஆஹான்னு ஆடக்கூடாது. இது மூன்றாவது விஷயம் ஆத்ம சமர்ப்பணத்திற்கு. அப்புறம் நாலாவது விஷயம், அந்த கர்மம், ஒரு விஷயம் ஒரு காரியம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க, ஹோமம் செய்கிறீங்க, உபாசனை செய்கிறீங்க. இப்போ பிரவச்சனம் நான் வந்து இங்கே இந்த இந்த வீடியோ போடுறேன், நீங்கள் வந்து வீடியோ கேட்குறீங்க, ஏதோ ஒரு கர்மம் செய்கிறீங்க. அந்த கர்மத்தை செய்து முடித்த பிறகு இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏ இறைவா, நீ கொடுத்த உடம்பால், நீ கொடுத்த பொருளால், நீ கொடுத்த அந்த எல்லா ஃபெசிலிட்டியை வச்சு நான் என்னுடைய காரியத்தை சம்பூர்ணமாக பண்ணிட்டேன், ரொம்ப நன்றி. இறைவனு இறைவன்கிட்ட thanks சொல்லணும். ஆத்ம சமர்ப்பணத்திற்கு முக்கியமான விஷயம் நாலாவது thanks giving, நன்றி சொல்கிறது.
இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், கஷ்டமான விஷயம், ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிஷ்காம், செய்த கர்மத்திற்கு பலனை எதிர்பார்க்காதே. நம்ம ஒரு கர்மத்தை செய்கிறோம், பலனை எதிர்பார்க்காதனா முடியுமானா முடியவே முடியாது. ஆனால் வேதத்தில் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, பலனை நீ வந்து மெட்டீரியலிஸ்டிக் கெயினுக்கு எதிர்பார்க்காத. அதாவது இந்த இந்த விஷயம் பண்ணால் இந்த எனக்கு வந்து இந்த லாபம் கிடைக்கிறது, பொருள் லாபம், பண லாபம், இந்த லாபத்திற்காக நான் செய்கிறேங்கிற அந்த அந்த எதிர்பார்ப்பை விட்டுரு. இறைவன்ட்ட நீ சொல்லு, ஹே இறைவா, இந்த கர்மத்திற்கான பலனை எனக்கு வந்து பணம் மூலமாகவோ பதவி மூலமாகவோ செல்வம் மூலமாகவோ பெயர் மூலமாகவோ வேண்டாம், எனக்கு வந்து மோட்சத்தை அருள் பஸ். நான் வந்து உன்னுடைய உன்னுடைய ஆணையால் உன்னுடைய ஆணையை பெற்று நான் இந்த கர்மத்தை செய்தேன். இப்போ நான் வந்து இதற்கான விளைவு வந்து உன் கையில் தான் இருக்குது, பட் ஆனால் இதற்கான ரிசல்ட்டை நீ வந்து எனக்கு வந்து மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட் கொடுக்காத. எனக்கு மோட்சம், எனக்கு வந்து ஒரே ஒரு நோக்கம் மட்டுமே, துக்கத்திலிருந்து விடுபட வேண்டும், மோட்சத்தை அடைய வேண்டும். மோட்சத்தை அடையணும்னா பிறப்பு எடுக்கக்கூடாது. ஸோ பிறப்பு இறப்பு அந்த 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 சக்கரத்துலேருந்து வெளில வரணும் பரமேஸ்வரா, அதற்காக தான் இந்த கர்மத்தை செய்கிறேன். ஸோ நம்ம வாழ்க்கையில் டிவைஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து கிரகஸ்தில் இருந்தாலும் சரி, பிரம்மச்சாரியாவாக இருந்தாலும் சரி, வனப்பிரஸ்தத்தில் இருந்தாலும் சரி, அதாவது அறுபது வயசு எழுபது வயசு ஆனாலும் சரி, நம்ம செய்கின்ற கர்மத்தை வே வேதத்தின் அடிப்படையில் செய்ய வேண்டும். செய்யும் பொழுது அந்த இறைவனை உணர வேண்டும். செய்யும் பொழுது நாம் இதன் நமங்கிற அந்த என்னுடையது இல்லை, இது உன்னுடையது, உன்னுடைய உங்ககிட்ட நான் கடன் வாங்கி அதை நான் செயல்படுத்துகிறேன், அவ்வளோதான். வாடகைக்கு கார் எடுத்துகிட்டு போகிறோம், டாக்ஸி, அந்த டாக்ஸி நம்மளது கிடையாது, அவனுக்கு நம்ம பணம் கொடுத்துட்டு இறங்கி போயிட்டே இருப்போம். அதே மாதிரி நமக்கு வாடகைக்கு இறைவன் கொடுத்தாரு, அந்த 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 ஃபீலிங் இருக்கணும் நமக்குள்ள, இது என்னுடையதல்ல. அகங்காரத்தை ஒழிச்சிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி ஃபைனலாக இறைவன்ட்டன்னு எதிர்பார்க்கறது என்ன, இறைவா எனக்கு பொருள் இது இது இதோடைய லாபம் பொருளில் வேண்டாம், எனக்கு பணத்தில் வேண்டாம், புகழில் வேண்டாம், பெயரில் வேண்டாம், எல்லாரும் என்னை கொண்டாடணும், எல்லாரும் என்னை நல்லா பேசணும் அப்படிங்கிற எனக்கு பெனிஃபிட் வேண்டாம் பரமேஸ்வரா. எனக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு வேண்டுதல் தான் உங்ககிட்ட, என்னுடைய கர்மத்திற்கு மோட்ச பலனை கொடு. ஏன்னா நான் செஞ்ச கர்மம் உன்னை கேட்டு செய்தேன். ஸோ உங்ககிட்ட நான் கேட்டு ஒரு விஷயம் செஞ்சால் அதற்கான பலன் மோட்சம்தான். ஆனால் நம்ம எதிர்பார்க்கறது என்ன, வாழ்க்கையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இறை உபாசனை செஞ்சாலும் சரி, ஹோமங்கள் செஞ்சாலும் சரி, வேறு எந்த கர்மங்கள் செஞ்சாலும் நம்ம எதிர்பார்க்கறது இறைவன்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான், பணம், மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட் தான் நம்ம எதிர்பார்ப்போம் இறைவன்கிட்ட. ஸோ அதனால தான் நமக்கு அது கிடைக்கிறது.
ஸோ இறைவன் வேதத்தில் சொல்கிறாரு நிஷ்காம் பாவனா. நிஷ்காம் பாவனானா பொருள் உதவி வேண்டாம், பொருள் செல்வம் பணம் வேண்டாம், அது ஆட்டோமேட்டிக்காக வரும். பட் உன்னுடைய நோக்கம் மோட்சமாக இருக்க வேண்டும். நீ செய்கிற இப்போ வேலைக்கு போகிறேன்னா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது இறைவன்கிட்ட சொல்கிறோம், நான் வேலைக்கு போகிறேன், பட் நான் வேலைக்கு எதற்காக போகிறேன்? பணம் சம்பாதிச்சு நான் திருப்பியும் அந்த பணத்தை யாகத்தில் செலவழிக்க போகிறேன், இல்லை குருநாதருக்கு சே நன்கொடையாக கொடுக்க போகிறேன், இல்லாட்டி வேத பிரச்சாரம் செய்யறதுக்காக, இல்லை ஒரு பசுமாடு இருக்குது அந்த பசுமாட்டை காப்பாற்றுறதுக்காக, அப்புறம் என்னுடைய என்னுடைய ஃபேமிலியை வந்து நடத்துறதுக்காக நான் சுபகர்மங்களுக்காக செலவழிக்கிறேன். ஆனால் இது எல்லாமே உன்னுடைய ஆணையால் நான் பண்ணுறேன். எனக்கு ஆனால் இது இந்த ரிசல்ட்டு இது நீ கொடுத்துட்ட, பட் இதோடைய ஃபைனல் நான் எதற்காக, என்னுடைய நோக்கம் என்ன? மோட்சம். நான் நான் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா நான் என்னுடைய வீட்டில் எதற்காக ஃபெசிலிட்டி பண்ணுறேன்? நான் உட்கார்ந்து அமர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆசனம் பிராணாயம் பண்ணுறதுக்கு ஒரு இடம், ஒரு வீடு கட்டுறேன், ஒரு ரூம் எக்ஸ்ட்ராவாக கட்டுறேன், ஹோமம் பண்ணுறதுக்காக செப்பரேட்டாக ஹோமகுண்டம் கட்டுறேன் வீட்லேயே. ஸோ நான் பணம் சம்பாதிக்கிறதும் இறைவனை உபாசிப்பதுக்காக, இப்போ உபாசனை செய்கிறதுக்காக. இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நக நகர்த்தணும் அப்படின்னு அவர் சொல்கிறார் அவருடைய புத்தகத்தில். அதாவது இது வந்து ப்ராக்டிக்கலாக செயல்படுத்துறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து இப்போ நான் சொன்ன ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிளோட முடிஞ்சிடாது. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடு. ஏன்னா நம்ம பழகக்கூடிய மனிதர்கள் எல்லாமே வேதத்திற்கு விரோதியானவர்கள். அது நம்ம ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார் இருந்தாலும் சரி, நம்ம வேலை செய்யும் இடத்துல இருக்கிற வேலை பார்க்க நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வேதத்திற்கு எதிரானவர்கள். ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கு எதிராக நம்ம இறைவன் மார்க்கத்தில் போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஆனால் இதை நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானும் முயற்சி பண்ணுறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இறைவனை கேட்டு ஒவ்வொரு விஷயமும் செய்யுங்க. இறைவன் அந்த வேலையை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த செகண்டை நிறுத்திடணும். ஸோ ஒரு வேலையை செய்வதற்கு முன்னாடி இது வேதத்தில் இருக்கா, வேத வேதம் இதை அனுபவி அனுமதி செய்யறதா இல்லையா அப்படின்னு கேட்டு செய்யணும். சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, நான் வந்து உங்கள் சேனலை பார்த்துட்டு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றத விட்டுட்டேன், பட் எங்கள் ஹஸ்பண்ட் சாப்பிட்றாரு, எங்கள் பசங்க சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு நான் சமைக்கணும், என்ன பண்ணுறது? வேதத்தை கேளுங்க. வேதம் என்ன சொல்கிறது? வேதம் கிளியராக சொல்கிறது, சாப்பாட்டை சமைப்பவன், சாப்பாட்டை உண்பவன், மாமிசத்தை வாங்கிட்டு வரவன், அந்த மாமிசம் சாப்பிட்ட பாத்திரத்தை அலம்பி வைக்கிறவன், இல்லாட்டி மாமிசத்தை சர்வீஸ் பண்ணுறவன், வீட்டில் சமைச்சிட்டாங்க வேறு யாரும் நம்ம போய் சர்வ் பண்ணுறோம் பாருங்கள், தட்டால் எடுத்து பாஸ் பண்ணுறோம், கரண்டியால் போடுறோம், இது எல்லாமே சேம் பாவம். உயிரை கொல் உயிரை கொன்ன பாவம் எல்லாருக்குமே கிடைக்கும் சமமாக. ஸோ இறைவனை கேட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை மூவ் பண்ணோம். அப்படி இறைவனை கேட்டு நம்ம மூவ் பண்ணி மூவ் பண்ண முடியலன்னா நமக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்த கிளியராக நிர்ணயம் பண்ணிக்கணும். மோட்சம் என்பது எனக்கு தேவையில்லை.
மோட்சம் தேவைன்னா இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ஆத்ம சமர்ப்பணம் பண்ணியே ஆகணும். அகங்காரத்தை விட்டே ஆகணும், காமத்தை விட்டே ஆகணும், குரோதத்தை விட்டே ஆகணும், வேறு வழியே கிடையாது. பட் ஆத்ம சமர்ப்பணம் அடைவதற்கான எளிய முறை இது. ஃபாலோ பண்ணுறது கஷ்டம், ஆனால் முறை பாருங்கள், சிம்பிள் ஸ்டெப்ஸ், ஃபைவ் ஸ்டெப்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.